அரசு பேருந்துகள் மற்றும் டாஸ்மாக் கடைகளில் வசூலாகும் ஐம்பது நூறு ரூபாய் நோட்டுகளை அதிகாரத்தில் உள்ளவர்கள் தங்களது கருப்பு பணத்தை மாற்ற பயன்படுத்துவதாக தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என கடந்த எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். இந்நிலையில் அதிகாரத்தில் உள்ளவர்கள் தங்களிடம் கருப்பு பணமாக உள்ள ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை ஐம்பது மற்றும் நூறு ரூபாய் நோட்டுகளாக மாற்றிக்கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோவை கோட்டத்திற்கு உட்பட்ட திருப்பூர், நீலகிரி, கோவையில் போக்குவரத்து கழகம் மூலம் சுமார் ஒரு கோடி ரூபாய் வருவாய் வருவதாகவும், ஊழியர்களை நிர்பந்தித்து அதிகாரம் படைத்த சிலர் ஐம்பது மற்றும் நூறு ரூபாய் நோட்டுகளை பெற்றுக் கொள்வதாகவும் புகார் எழுந்துள்ளது. டாஸ்மாக்கிலும் இதே நிலை நீடிப்பதாக கூறப்படுகிறது.
இப்போ இந்த கழகங்களில் அன்றாட வசூலை வங்கிகளில் செலுத்த வேண்டும் என்பது நடைமுறை. அவர்கள் வங்கிகளில் செலுத்தி இருக்கக்கூடிய டினாமினேஷன்ஸ் நூறில் எவ்வளவு, ஐம்பதுல எவ்வளவு செலுத்தி இருக்கார்கள் என்ற விவரத்தை கணக்கில் எடுத்தாலே இந்த ஊழலில் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்குவதற்கு அரசு போக்குவரத்தில் வசூலான பணம் எவ்வளவு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, கமிஷன் ஏஜென்ட்களாக எவ்வாறு செயல்பட்டிருக்கிறார்கள் என்ற விவரம் புரியும்.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் தமிழ்நாடு முழுவதும் இயங்கிக் கொண்டு வருகின்றன. டாஸ்மாக் சில்லறை விற்பனை நிலையங்களில் ஏராளமான பணப்புழக்கங்கள் என்பது தினசரி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் இருபத்தி இருபத்தையாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கூடிய துறை. அந்த துறையிலே அரசியல் கட்சியின் உள் தலையீடு காரணமாக குறிப்பாக பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், இன்னும் திருப்பூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் அரசியல் தலையீடு காரணமாக விற்பனையான பணத்தை இரவு பன்னெண்டு மணிக்கு மேல் போய் நூறு ஐநூறு கொடுத்து ஐநூறு ஆயிரத்தை கொடுத்து சில்லறை பணத்தை பெற்றுக்கொள்ள நிலைமை நீடிக்கின்றது.